வணக்க நண்பர்களே, என்ன தலைப்பை பார்த்து பயந்து விட்டீர்களா? ஆம், இது பெரிய உண்மை. மைதாவினால் செய்த பரோட்டா, அதில் உள்ள கெமிக்கல் உடம்புக்கு நல்லது அல்ல என கொஞ்ச நாளுக்கு முன் ஃபேஸ்புக்கில் பெரிய அளவில் ஷேர் செய்யப்பட்ட ஒரு பதிவு இப்போது தென்னிந்தியாவின் மிக முக்கியமான உணவான இட்லி தோசை பற்றி வந்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இட்லி தோசை போன்றவை அன்றாடம் நம் வீடுகளில் செய்யப்படும் ஒரு உணவு. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உடம்பு சரியில்லை என்றால் சாப்பிட கொடுங்க என்று மருத்துவர்கள் பரிந்துரைப்பது இட்லி தான். ஆனால் இப்போது இதிலும் இந்த மாவிலும் ஆபத்து இருக்கிறது என்றால் எப்படி என்பதை தொடர்ந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இட்லியை நீங்கள் வீட்டில் மாவரைத்து சாப்பிட்டால் பிரச்சனை கொஞ்சமும் இல்லை. இதையே கடையில் வாங்கி சாப்பிட்டால் பல பேருக்கு ஒத்து வராது என்பது மறுக்க முடியாத உண்மை. அப்படி அதில் என்னதான் பிரச்சனை என்கிறீர்களா? இட்லி தயாரிக்க பயன்படும் மாவை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆம், முன்பு நாம் ஆட்டுரலில் மாவு அரைத்தோம். பின்பு அது மிக்சி மற்றும் கிரைண்டர் என்றானது. அதுவும் பரவாயில்லை, வாழ்க்கை மாற்றங்களின் காரணத்தால் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாகி போனது. ஆனால் தற்போது ஒரு முக்கிய திருப்பு முனையாக இட்லி தோசை மாவு ரெடியாக இப்பொழுது பட்டி தொட்டி அண்ணாச்சி கடை முதல் பெரிய சூப்பர் மார்க்கெட்டிலும் கிடைக்கிறது. மக்களும் வீட்டில் இட்லி மாவு அரைப்பதையெல்லாம் மெல்ல மறந்து வருகிறார்கள். முன்பாவது திடீர் டிஃபன் என்றால் ரவா உப்புமா தான். இப்பொழுது நம்ம வாண்டுகளிடம் தம்பி ஓடி போய் தெருமுனை கடையில் ஒரு பாக்கெட் இட்லி தோசை மாவு வாங்கி வா அப்படின்னு அப்படின்னுட்டு வாங்கி வந்த அந்த மாவை இட்லி தோசை ஊற்றியதும் மீதம் மீதம் உள்ளதை ஃப்ரிட்ஜில் வச்சு அதையே திரும்பவும் பயன்படுத்துகிறோம். பேச்சர்லாம் கூட இப்போ இதே போல தான் செய்கின்றார்கள். இந்த மாவில் பிரச்சனை இருக்கிறது. ஒன்று, நீங்கள் வாங்கும் எந்த ஒரு வெட் ஃப்ளோர், அதாவது ஈரப்பத தோசை மாவிற்கு ஐஏஎஸ் ஐஏஎஸ் சான்றிதழ் கிடையாது. அதனால் இது எந்த ஒரு ஆராய்ச்சி கூடத்திலும் சோதனை செய்யப்படவில்லை. இரண்டு, இந்த மாவை அரைக்க மட்டமான அரிசியும் உளுந்தும் பயன்படுத்தப்படுகிறது. முக்கியமாக முன்பு புண்ணுக்கு போட பயன்படும் போரிங் பவுடரு மற்றும் ஆரோட் மாவு போன்றவற்றை இதில் போடுவதால் மாவில் புளிப்பு வாசனை இருக்காது. மேலும் மாவு நன்றாக பொங்கி நிறைய வரும் என்பதால் இதை செய்கின்றனர். வீட்டில் அரைத்த மாவை ரெண்டு நாள் வைத்து மூணாவது நாள் முகர்ந்து பார்த்தால் புளிப்பு வாசனையும் வரும், தோசையும் புளிக்கும். ஏனென்றால் மாவு பக்குவ பக்குவமாவது தயிர் உறைவதும் ஒரு நல்ல பாக்டீரியாவின் செயலாகும். புளிப்பதை தவிர்க்கத்தான் கடையில் வாங்கும் மாவில் கண்டதையும் போடுகிறார்கள். மூன்று, முக்கியமாக இந்த கிரைண்டர்கள் கமர்ஷியல் ரகம் இல்லை. அதாவது ஒரு நாளைக்கு மூணு அல்லது ஆறு மணி நேரம் அரைக்க முடியும். ஆனால் இவர்கள் பன்னெண்டு முதல் பதினெட்டு மணி நேரம் தொடர்ந்து ஓட்டுவதால் அந்த கல் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்மானம் ஆகிறது. சிறு துகள்கள் மாவிலும் விழலாம். ஒரு நல்ல கிரைண்டர் கல்லில் ஆயில் ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் அரைத்தால் வெறும் ஆறு மாதம்தான். கல்லை கொத்தி போட்டாலும் அடுத்த மூணு மாதம்தான் மேக்சிமம். இது நாலாவது. மேலும் சமையல் செய்யும் ஆட்கள் தங்கள் கைகளை அடிக்கடி அலம்ப வேண்டும். நகங்கள் வளர்க்கவே கூடாது. ஆனால் இந்த மாதிரி எந்த ஒரு சுத்தத்தையும் இவர்கள் பேணுவதில்லை. ஒவ்வொரு நகத்தில் இடுக்கிலும் உள்ள கெட்ட பாக்டீரியாக்கள் மற்றும் கிருமிகள் ஈஸியாக சேர்ந்து விடுகிறது மற்றும் வாந்தி பேதி அடிக்கடி உடம்பு முடியாமல் போவதற்கு இதுதான் காரணம். அஞ்சு. மேலும் இவர்கள் கிரைண்டரை ஒவ்வொரு மாவு அரைத்து முடிந்ததும் கழுவுவது இல்லை. அதனால் அந்த கிரைண்டரில் கிருமி கிருமி அதிகரித்து கொண்டே செல்கிறது. இவர்கள் கமர்ஷியலாக பயன்படுத்தும் ஒவ்வொரு முறையும் வெந்நீர், அதாவது ஹாட் வாட்டர் ஊற்றி தான் சுத்தம் செய்ய வேண்டும். ஆனால் இவர்கள் ஒரு வாரத்திற்கு ஒரு முறை கழுவினாலே அதிகம் மாவு பொருட்களினால் எலிகள் மற்றும் பூச்சிகள் அந்த மிச்ச மாவை ருசித்து அந்த மிஷினில் சுத்தத்தன்மையை கெடுத்து விடுகின்றது. ஆறு. என்னதான் நல்ல அரிசி உளுந்து போட்டாலும் நல்ல தண்ணீர் தான் ஊற்றி மாவு அரைக்க வேண்டும். இவர்கள் எந்த தண்ணீரை ஊற்றி உபயோகப்படுத்துகின்றனர் என்பது தெரியாது. இவர்கள் போர் தண்ணீர் மற்றும் உப்பு தண்ணீரை உபயோகிக்கலாம். ஏழு. அந்த கால பார்முலா படி நம் முன்னோர்கள் இட்லிக்கு மாவு அரைக்கும் போது ஒரு கை வெந்தயத்தை போட்டு அரைப்பார்கள். வெந்தயம் ஒரு இயற்கை ஆன்டிபயாடிக். உடம்பு உஷ்ணம், வாய் நாற்றம், அல்சருக்கு இது ஒரு நல்ல பொருள். ஆனால் இவர்கள் யாரும் வெந்தயத்தை உபயோகிப்பதில்லை. எட்டு. கிரைண்டரில் மாவு தள்ளிவிடும் அந்த ஃபைபர் பிளாஸ்டிக்கை ஆறு மாதத்திற்கு அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது மாற்ற வேண்டும். ஆனால் இவர்கள் அதை மாற்றவே மாட்டார்கள். அதனால் அந்த பிளாஸ்டிக் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து அதுவும் இந்த மாவில்தான் விழுகிறது. ஒம்பது. கிரைண்டர் ஓடும்போது நடுவில் இருக்கும் குமிழி குளவியை ஒரு செயின் இழுக்கும் இணைக்கும். அந்த செயினை இவர்கள் கழட்டிவிட்டு ஒரு பெல்ட்டை மாட்டி இருப்பார்கள். இதனால் அரைக்கும் போது சத்தம் வராமலும் மாவை அடிக்கடி கையால் தள்ளிவிட தேவையும் இருக்காது என்பதற்காகத்தான் நாளடைவில் அந்த கார்பன் பெல்ட்டை த தண்ணீர் பட்டு அந்த பெல்ட்டு துகள்களும் இந்த மாவில்தான் விழும். பத்து. இந்த மாவை இவர்கள் அரைத்து கடைக்கு பிளாஸ்டிக் பேக் மூலம் சப்ளை செய்கின்றனர். நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு இதை ஃப்ரிட்ஜில் தான் வைக்க வேண்டும். அப்போதுதான் இந்த மாவில் பாக்டீரியாவின் உற்பத்தியை கட்டுப்படுத்த முடியும். ஆனால் நம்மூர் பாதி கடைகளில் ஃப்ரிட்ஜில் வைத்தாலும் இப்போ இருக்கிற மின்சார கட் பிரச்சனையில் இந்த மாவு கண்டிப்பாக கெட்டுவிடுகிறது. கடைகளில் ஸ்டாக் வைத்திருக்கும் இட்லி தோசை மாவில் ஹைட்ரஜன் சல்பேட் உருவாக்கும் பாக்டீரியாக்கள் இருந்தது ஆய்வுகளின் போது தெரிய வந்திருக்கின்றது. மனித மலத்தில் இருக்கும் பாக்டீரியாக்கள், கோலிஃபார்ம் பாக்டீரியாக்கள் ஹைட்ரஜன் சல்பேட்டை உருவாக்கும் தன்மையுடையவை.
தனி மனிதனின் சுத்தமின்மையும் மாவு அரைக்கும் போது சேர்க்கப்படும் அசுத்தமான தண்ணீருமே அதன் காரணங்களாகும். நிறைய இடங்களில் இந்த மாவில் இப்பொழுது பால், தயிர், முட்டை, காய்கறி, மாட்டிறைச்சிகளில் காணப்படும் ஈகோலி எனும் பாக்டீரியா பரவி சிலருக்கு உடனே பிரச்சனையையும் சிலருக்கு இந்த மாவுகள் ஸ்லோ பாய்சனாக உருவாகுகின்றது. இந்த ஈகோலி மைனஸ் இருபத்தி நாலு டிகிரிக்கு கீழே இருந்தால் கொஞ்சமாவது கட்டுப்படும். அதனால் தயவு செய்து அவர்கள் கொடுக்கும் ஆறு நாள் கேரண்டியில் ஈரமான இட்லி தோசை மாவை கண்டிப்பாக வாங்குவதை தவிருங்கள். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அப்படியே வாங்கினால் ஃப்ரெஷ்ஷானது தானா, நம்ப நம்பகமானது தானா என கவனித்து வாங்குங்கள். இதே மாதிரி சிலர் மாவரைத்து நான்கு அல்லது ஐந்து பேர் என ஷேர் செய்யும் தாய்மார்களுக்கு இதில் கண்டிப்பாக கவனம் வைக்க வேண்டும். தயவு செய்து இயன்றால் இதை பலருக்கு பகிரவும் முடிந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள், வீட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கிற தாய்மார்கள் எல்லாத்துக்குமே இந்த இந்த பதிவு வந்து ஒரு எச்சரிக்கையான பதிவு தான். ஏன்னா மாவுல வந்து அவ்வளோ ஒரு விஷயங்கள்லாம் வந்து கலப்படம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்டாக்கான மாவு இன்றைக்கி அரைக்கிற மாவு விற்க போனாலும் அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஆறு நாள் கிட்டத்தட்ட வரைக்கும் அந்த மாவு வந்து அவங்க காசாக்கணும்னு வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அதை தெரியாத சில பேர் வந்து அர்ஜென்ட்டுக்காக வந்து மாவு பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து டக்குன்னு ஒரு தோசையோ இட்லியோ ஊற்றி சாப்பிட்டுட்டு அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. ஆனால் அது கடைசியில் வந்து ஜீரணம் சரியாக ஆகாமல் அஜீரண பிரச்சனையாகி நம்மளுக்கு தான் வந்து நிறைய பிரச்சனைகளை உண்டாக்குது. அது மட்டும் இல்லை, அந்த மாவு அரைக்கிறதுக்காக அந்த மாவு சீக்கிரம் புளிக்காததுக்காக என்னென்னமோ கெமிக்கல்லாம் போட்டு கலப்படம் செஞ்சு அதை வந்து அவங்க வியாபாரம் செய்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ஆட்டாங்கல் வீட்டில் இருக்குல்ல, அதுலேயே வந்து நீங்கள் மாவாட்டி சாப்பிட முடியா போனாலும் நீங்களே சொந்தமாக கிரைண்டரில் நீங்களே அரிசி போட்டு உளுந்து போட்டு நீங்களே ஆட்டி சாப்பிடுங்க. கொஞ்சம் வேலை ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சால் நம்மளே வந்து ஆட்டி நம்மளே சுத்தமான பொருளாக சாப்பிட்றலாம். க கடையில் விற்கிற மாவு பொருளை வந்து நீங்கள் வாங்கி இட்லி தோசை சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு பதிவு. அதனால தான் எச்சரிக்கை பதிவு அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.